வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரா மஹிந்தாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அனுராவை வம்பு கிழக்கும் கம்பன்பில. ஸ்ரீதரன் எம்பியின் மகன் அர்ச்சுனா எம்பிக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். யாழில் திறந்து வைக்கப்பட்டுள்ள மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. நாமலின் நுகேகொட கூட்டத்தில் கேமராவில் சிக்கிய ரகசிய காணொளிகள். இத்தாலியிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த பெண்ணுக்கு நேர்ந்த கதி. லாரி கவிழ்ந்ததில் ரூபாய் நோட்டுகளை அள்ளிச் சென்ற மக்கள். ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளையும் விரைவில் ஒரே மேடையில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என பிதிருவில ஹெல உரிமையின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் இன்று இடம்பெற்ற எதிர்க்கட்சி எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நேற்றைய தினம் தங்காலையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது நுகேகொட பேரணி போதைப்பொருள் வியாபாரிகளை பாதுகாப்பதற்காகவே நடத்தப்படுவதாக ஜனாதிபதி கூறினார். இது என்ன முட்டாள்தனம்? நுகேகொட பேரணியில் யாராவது போதைப் பொருட்களுக்கு ஆதரவாக பேசினார்களா? இந்த அரசாங்கம் பயந்து விட்டது. ஒவ்வொரு போராட்டத்திலும் எதிர்க்கட்சிகளை போதைப்பொருள் ஆதரவாளர்கள் என்று அரசாங்கம் குற்றம் சாட்டுகிறது. இப்போது மக்கள் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கவனம் செலுத்துவதில்லை. ஜனாதிபதி கூறிய பொய்களை மக்கள் நன்கு அறிவார்கள். அதனால் தான் மக்கள் இப்போது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுகின்றார்கள். ஜனாதிபதி கூறிய பொய்கள் நிறையவே உள்ளன. அவர் பதினான்கு மாதங்களாக பொய்களை மட்டுமே கூறி வருகிறார். நான் அவருக்கு இன்னும் பதினான்கு மாத அவகாசம் தருகிறேன். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவை வணங்கி அவர் கூறிய இந்த பொய்களுக்கு மன்னிப்பு கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர் கூறிய இந்த பொய்களுக்கு ஜனாதிபதி நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என உதயன் கம்பன்பில மேலும் தெரிவித்துள்ளார். மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் யாழ்ப்பாணம் நல்லூரில் திறந்து வைக்கப்பட்டது. ஈழத்தமிழர்களின் விடுதலை போராட்டத்தில் தமது உயிரை தியாகம் செய்த போராளிகளை நினைவு கூறும் மாவீரர் வாரம் இன்று வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகியுள்ளது. இதனையொட்டி யாழ்ப்பாணம் நல்லூருள்ள தியாக தீபன் திலீபனின் நினைவாலயத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்ட மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு இன்று மாலை ஆறு மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது பொதுச்சுடரனை மாவீரர்களின் உறவினர்களில் ஒருவர் ஏற்றி வைத்து மலரஞ்சலி செலுத்தியுள்ளார். தொடர்ந்து பலரும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். மாவீரர்களின் பெற்றோர், முன்னாள் போராளிகள், அரசியல் பிரதிநிதிகள், உள்ளூர் சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரகலாயாவில் போராடியவர்களை அடித்து விரட்டிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர் ஒருவர் நுகேகொட பேரணியிலும் பங்கேற்றிருந்தார். நுகேகொட எலிமகான் ரங்கபீடத்தில் இலங்கை பொதுஜன பெரமுன மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் இணைந்து நேற்று பாரிய பேரணியொன்றை நடத்தியிருந்தார்கள். இதன்போது மஹிந்தாவின் ஆதரவாளர்கள் பெருந்திரளானவர்கள் பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதியன்று அரகலய போராட்டக்காரர்களுக்கு மஹிந்த ஆதரவாளர்களுக்கும் இடையே கலவரம் வெடித்தது. அன்றைய தினம் பிரதமராக இருந்த மஹிந்த தனது பதவியிலிருந்து விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இருக்க மஹிந்தாவின் ஆதரவாளர்கள் சார்பில் போராட்டக்காரர்களை தாக்கிய அதே நபர் இன்று நுகேகொட பேரணியிலும் நாமலுக்கு ஆதரவாக பங்கேற்றிருந்தார். இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர் சாமிக்க கருணாரட்னாவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தனது குழந்தையின் தந்தை சாமிக்க கருணாரட்ன என தெரிவித்து பெண்ணொருவரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தனக்கும் சாமிக்கு கருணாரட்னாவுக்கும் பிறந்த குழந்தையை அவர் ஏற்க மறுப்பதாக குறித்த பெண் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். குழந்தையின் தந்தை சாமிக்க என்பதனை சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ள அவர் மறுத்து வருவதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். குழந்தையின் தந்தை யார் என்பதனை உறுதி செய்யக்கூடிய பரிசோதனைகளை செய்ய அனுமதிக்குமாறு குறித்த பெண் நீதிமன்றத்தில் கோரியுள்ளார். ஆண் என்ற வகையில் குழந்தையின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் குறித்த பெண் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். சாமிக்கு எனது குழந்தையின் தந்தை, அவர் தனது பொறுப்பினை உசாதீனம் செய்த காரணத்தினால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நேரிட்டதாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வழக்கு விசாரணைகளை சாமிக்கு வேண்டுமென்றே தவிர்ப்பதாகவும் அந்த பெண் தெரிவித்துள்ளார். தற்போது குழந்தை இரண்டு மாதங்கள் எனவும் மரபணு சோதனை மூலம் தந்தை யார் என்பதை கண்டறிய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளதாக தெற்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தாலியிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த பெண் மூச்செடுக்க சிரமப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மாட்டின் வீதி யாழ்ப்பாணத்தை தற்காலிகமாக வசிப்பிடமாக டொரிங்கடன் மாலினி ஜோகராசா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் இவரது குடும்பம் இத்தாலியில் நிரந்தரமாக வசித்து வருகிறது. இந்நிலையில் இவர் இடையிடையே யாழ்ப்பாணம் வந்து செல்வது வழமை. அந்த வகையில் கடந்த இருபதாம் தேதி காலை மூச்செடுக்க சிரமப்பட்ட நிலையில் சிறிது நேரத்தின் பின்னர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்நாத் அர்ச்சுனாவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் அவர்கள் பகிரங்க சவால் விடுவித்துள்ளார். சாரங்கன் தனது முகப்புத்தகத்தில் இட்டுள்ள பதிவு ஒன்றில் இந்த சவால் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ராம்நாத் அர்ச்சுனா தனக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அதனை ஆதாரத்துடன் நிரூபிக்குமாறு தெரிவித்து இவர் இந்த பதிவினை இட்டுள்ளார். அதன்படி குறித்த பதிவில் இன்று நாடாளுமன்றத்தில் ஏதோ ஒரு சோழ நிறுவனம் சாரங்கனுக்கு முப்பது மில்லியன் ரூபாய் பணம் கொடுக்க அனுமதி பெற்றது என்று ஒரு புதிய கட்டுக்கதையை கூறியிருந்தார்.
நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்துக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளிப்படுத்த முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பதுங்கியிருந்த நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியிலும் பகிரங்கமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெறவில்லை என்றும் அல்லது குறித்த நிறுவனத்துக்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று நிரூபித்து காட்டுகிறேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொது வழியின் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என்று நான் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அதே அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனி ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலார் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூநகரியில் வாழுகிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம். யாராவது புலம்பெயர் நாட்டிலிருந்து வார ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோலார் எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம். ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன். அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜப்னா இந்து காலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு வீர வீரர். இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியிலிருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன். இதுல வெட்கப்படுறேன் நான் என்னண்டா அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில இருந்தேன். நான் உருத்திரபுரமா உடையார்கட்டா முள்ளிவாய்க்காலா அக்கராயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போனேன். எனக்கு வெக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. எந்த கட்சியில நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கணும். அவேட்டியே போய் கேட்டேன், அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்காம விடுறேன்டா. எனக்கு சொன்ன பதில், தம்பி நீ அடி, அது உண்மையாக இருந்தால், அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்கட்டும். ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவையில்லை. என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்ட்டை நான் இதை போடுறேன். ஆனாலும் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும் வாழைப்பழம் விற்கிற வரைக்கும் கத்திரிக்காய் விற்கிற வரைக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம், சட்ட நடவடிக்கை எடுக்காது.
உள்நாட்டு யுத்தத்தின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து இன்று வடக்கு கிழக்கில் நினைவேந்தல்கள் நடைபெற்றன. இதன்படி யாழ்ப்பாணம் கோப்பாய் துயிலுமில்லத்தின் நினைவேந்தல் வாரத்தின் ஆரம்ப நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெற்றது. கோப்பாய் துயிலுமில்லம் காணப்பட்ட பகுதியில் இராணுவ முகாம் அமைந்துள்ள நிலையில் அதன் வாயிலில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்தவர்களுக்கு தற்போது கல்லறை அமைந்துள்ள இடத்தில் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. இதேவேளை யாழ் பல்கலைக்கழகத்திலே நினைவேந்தல் நடைபெற்றது. மேலும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையிலும் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை கலாச்சார மண்டபத்தில் நினைவேந்தல் நடைபெற்றது. கிரான் கோரக்கல்லிமடு விசேட தேவையுடைய ஒரு மண்டபத்திலும் விசேட நினைவேந்தல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி பதுளை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று மாலை நான்கு மணி தொடக்கம் அமுல்படுத்தப்பட்டுள்ள முதலாம் கட்ட மண் சரிவு முன்னெச்சரிக்கை நாளை மாலை நான்கு மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தின் சில பகுதிகளில் கடுங்காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்து வருவதால் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதன்போது வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் வீசிய சூறாவளி காற்றால் வீடொன்று பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை அனுராதபுரம் ராஜங்கனை நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அவற்றுக்கு பொறுப்பான பொறுப்பதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலிகீன் தெரிவித்தார். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லி மீட்டருக்கு கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும். காங்கேசன்துறை தொடக்கம் மன்னாரூடாக புத்தளம் வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களில் மணத்தியாலங்களுக்கு நாற்பது கிலோமீட்டரின் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அடித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாகவும் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அதேவேளை கடற் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையிலும் காணப்படும். பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் ரொக்கர் பணம் ஏற்பட்ட ஒரு லாரி கவிழ்ந்ததில் சாலை முழுவதும் ரூபாய் நோட்டுகள் பறக்க தொடங்கியுள்ளன. இதனையடுத்து கண்மூடி திறப்பதற்குள் சம்பவ இடத்தில் சுமார் ஐநூறு பேர் திரண்டு அந்த ரூபாய் நோட்டுகளை அள்ளிச் சென்றதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.